ஆத்ம நண்பர்களுக்கு அடியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு தியானத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய 5 எதிரிகளை பற்றி தான். இந்த 5 எதிரிகள் என்ன? விருப்பம், வெறுப்பு, சோம்பல், சஞ்சலம், சந்தேகம். இதில் முதல் 2 எதிரியான விருப்பமும் வெறுப்பும் இது எப்படி தியானத்தை செய்ய விடாமல் தடுக்குது அப்படின்றத பார்ப்போம். உதாரணமாக நம்ம சத் சங்கத்தில் கேள்வி கேட்க சொல்கிறோம். அப்போ ஒருத்தர் எனக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்துச்சு, அந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்துச்சு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அந்த மாதிரியான அனுபவம் நமக்கு இன்னும் வரலையேன்னு நமக்கும் ஒரு விருப்பம் வரும். என்னடா இது, நாமளும் இவங்களை போல தான் தியானம் செய்கிறோம், நமக்கு இந்த அனுபவம் வரல, விருப்பத்தை வளர்த்து கொண்டே இருந்தால் தியானம் சரியாக நடக்கவே நடக்காது. விருப்பத்தை ஒழிக்கணும்னு தான் தியானம் செய்ய வந்தோம், ஆனால் மீண்டும் விருப்பத்தையே உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இன்னொரு உதாரணம், இது வெறுப்பை பற்றி. 3/4 மணி நேரம் உடம்பை அசைக்காமல், கண்ணை திறக்காமல், கையை பிரிக்காமல், காலை பிரிக்காமல் உட்காந்துருக்குறோம். அரை மணி நேரம் ஓகே, லேசாக வலி வருது. அதுக்கப்புறம்தான் ஐயோ வலிக்குதே, இன்னும் டைம் ஆகலையா, தியானம் நடத்துகிறவர் என்ன தூங்கிட்டாரா என்ன, 3/4 நேரம் ஆயிருக்குமான்னு லேசாக கண்ணை திறந்து பார்த்தா இன்னும் 1/4 மணி நேரம் இருக்கும். என்ன பண்ணுறது, இன்னும் 1/4 மணி நேரம் இந்த வலியோடு இருக்கணுமா? லைட்டாக வீடியோ ஆஃப் பண்ணி பார்த்துட்டு காலை மாற்றிட்டு வீடியோ ஆன் பண்ணால் அவர் என்ன பார்க்கவா போகிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க சில பேர். ஏன்னா அவ்வளோ வலி, தாங்க முடியாத வலி, காலை மாற்றி போட்டால் தான் என்னன்னு ஒரு கேள்வி வருது. இன்னும் சில பேர் லேசாக கண்ணை திறந்து வீடியோ பார்க்குறாங்க. அந்த நேரம் பார்த்து தான் எல்லோரும் புத்தரை போல் அசையாமல் இருக்கிறாங்க. எனக்கு மட்டும்தான் இந்த வலியை போல், அவங்களுக்கு இந்த வலிலாம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படி உட்காந்துக்கிறவங்கள கிட்ட கேட்டால் தான் தெரியும் வலிக்குதா இல்லையான்னு. இந்த வலியால் நமக்கு வெறுப்பு வர ஆரம்பிச்சிடுது. இந்த வெறுப்பை நம்மளை தியானம் செய்ய விடாது.
வெறுப்பை முற்றிலுமாக அழிக்கத்தான் பயிற்சி செய்ய வந்திருக்கிறோம். ஆனால் பயிற்சின்ற பேரில் வெறுப்பை வளர்த்துக்கிட்டே இருக்கிறோம். விருப்பத்தையோ வெறுப்பையோ வளர்த்துக்கொள்வதற்காக நம்ம பயிற்சி செய்ய வரல. இதிலிருந்து விடுபட தான் பயிற்சி செய்ய வந்திருக்கிறோம். உடம்புல வர்ற உணர்ச்சியை விருப்பு வெறுப்பு இல்லாமல் எப்படி சாட்சியாக பார்க்குறது, ஒரு பார்வையாளராக பார்க்குறது, இதை கற்றுக்கத்தான் இங்கே வந்திருக்கிறோம். சாட்சியாக பார்க்குறது எப்படின்னு கற்றுக்கொள்ள முயற்சி செய்தீங்கன்னா இந்த ரெண்டு எதிரிலிருந்து விடுபட முடியும். அடுத்த எதிரி சோம்பல். தியானம் செய்ய ஆரம்பித்த உடனே தூக்கம், சோர்வு, சோம்பல் வர ஆரம்பிச்சிடுது. நைட்டு ஃபுல்லாக நல்லா தான் தூங்கணும். ஆனால் தியானம் செய்ய ஆரம்பித்த உடனே இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே தூக்கம் வருது, சோர்வு வருது. இதுதான் மூணாவது எதிரி. இந்த எதிரி வரும்போதெல்லாம் கொஞ்சம் வேகமாக மூச்சை இழுத்து விட்டு பயிற்சி செஞ்சிங்கன்னா சோர்வுலேருந்து வெளியே வந்துடலாம். அப்படியே முடியலன்னா எழுந்து கொஞ்சம் நடக்கலாம். அப்படியே முடியலன்னா சில்லுன்னு தண்ணியால் முகத்தை கழுவலாம். இப்படி ஏதாவது செய்து இதிலேருந்து வெளியே வரணும். இல்லைன்னா தொடர்ச்சியாக தியானம் செய்ய முடியாது. அடுத்த எதிரி மனசஞ்சலம். ஒருத்தருக்கு மற்ற வேலையெல்லாம் செய்ய முடியுது, சாப்பிட்றாரு, தூங்குறாரு, குளிக்கிறாரு, ஆஃபீஸ் போகிறாரு, எல்லாம் செய்ய முடியுது. முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் தியானம் செய்யணுன்னா மட்டும் முடியறதே இல்லை. தன்னைத்தான் ஏற்றுக்கொள்ள முடியாத எத்தனை பேர் இந்த தியானத்தை விட்டு போயிருக்காங்க தெரியுமா? இந்த தியானம் செய்ய செய்ய மன அழுக்க சஞ்சலம், மன அழுக்கான சஞ்சலம் ஆழ் மனதிலிருந்து வெளியே வரும். இது நம்மளை பயிற்சியே செய்ய விடாது. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பயிற்சியெல்லாம் செய்யணும்? ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிவிட்டு இந்த கிளாஸ்லேருந்து போயிடலான்னு நினைப்பாங்க. அதனால தான் ஆன்லைனில் இந்த பயிற்சியை சொல்லித்தர்றதே இல்லை. ஒரு 10 நாள் முகாமுக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. 10 நாள் முகாமில் இந்த மாதிரி மனசஞ்சலம் வரும்போது வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும் அப்படின்னு தோணும். ஆனால் வெளியே போக விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிடுவோம். ஒருத்தர் இது ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்த உடனே அந்த அழுக்கு வெளியேறி போயிடுது. அதனால தான் 10 நாள் பயிற்சிக்கு வாங்க, ஒழுங்காக பயிற்சியை கற்றுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இங்கே நடத்துகிற மாதிரி ஆன்லைனில் நடத்தும்போது பயிற்சி செய்கிறவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. புரியாததால் தான் பயிற்சியிலேருந்து விலகிடுறாங்க. நாம் என்ன பண்ண முடியும்? நாம் நல்ல நோக்கத்துக்காக தான் பயிற்சி நடத்துகிறோம். இது புரியாததால் வர பிரச்சனை புரிஞ்சிடுச்சுன்னா தொடர்ச்சியாக பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் சொல்கிறோம், மன சஞ்சலம் வரும்போது அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கணும், ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கணும். இந்த எதிரியை நம்ம தலைமையில் ஏற விட்டால் பயிற்சியை செய்யவே முடியாது. அடுத்ததாக சந்தேகம். என்னடா பயிற்சி இது, எவ்வளோ நேரம் இப்படியே செய்யணும், இப்படி செஞ்சால் மனசு தூய்மை ஆகிடுமா, எங்கே க்ளீன் ஆகுது, இன்னும் இன்னும் அதிகமாக தானே ஆகுது, இந்த பயிற்சி நமக்கு ஒத்து வராதுன்னு சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும். மூச்சை பாரு, உணர்ச்சியை பாருன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதான் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எதுவும் ஆக மாட்டேங்குதே. வேறு தியானம் செஞ்சால் காற்றுல பறக்கலாம், தண்ணியில் நடக்கலாம், உடம்பே இல்லாமல் போயிடும், அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும், நானே காணாமல் போயிடுவேன், இப்படிலாம் சொல்கிறாங்களே. ஆனால் இந்த தியானம் செஞ்சால் இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, இனிமேல் இதை செய்யக்கூடாதுன்னு சந்தேகம் வந்துடும். இதெல்லாம் தியானமானு கூட சந்தேகம் வரும். இந்த சந்தேகத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் இருக்கணும். இந்த சந்தேகத்தெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு 48 நாள் முடிஞ்ச பின்னாடி ஒரு முடிவு எடுக்கலாம். அது வரைக்கும் உறுதியோட பொறுமையோட பயிற்சி செய்யணும். இந்த எதிரியை தலைமையில் ஏற விட்டிங்கன்னா பயிற்சியே செய்ய முடியாது. இந்த 5 எதிரிகளையும் வராமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் தியானத்தில் முன்னேற முடியும். இதை புரிஞ்சுக்கிட்டு பயிற்சி செய்யுங்க. இதோடு இந்த உரையை நிறைவு செய்கிறோம். வாழ்க விழிப்புடன், வாழ்க நிறைவுடன். நீங்கள் அனைவரும் அமைதியோடு இருப்பீர்களாக. நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்களாக. நீங்கள் அனைவரும் முக்தி பெறுவீர்களாக. விடுதலை அடைவீர்களாக. விடுதலை அடைவீர்களாக. நன்றி, வணக்கம்.